எல்லோரும் எழுபதாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் ஒரு ஒரு வசனமாய் மாறி மாறி வாசிப்போம். நினைப்பூட்டுதலாக பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தேவனே, என்னை விடுவியும், கர்த்தாவே, எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். ஆஹா ஆஹா என்பவர்கள் தாங்கள் அடையும் வெட்கத்தினால் பின்னிட்டு போவார்களாக. சேர்ந்து வாசிப்போம். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே, என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். கர்த்தாவே, தாமதியாதேயும். ஆமென்.
நாம் யாவரும் உட்காருவோம். நம்ம மத்தியில் இருக்கிறதான மூப்பரையா வந்து நம்மை அந்த சங்கீத தியானத்துக்குள்ளே நடத்துவார். இடம் இருக்குமானால் முன்னே தள்ளி வந்து உட்காரும்படி கேட்கிறேன். நடுவில் வழி விட்டு உட்காருங்க. ஒழுங்கு கிரமமாய் உட்காருங்க. பிள்ளைகள் எல்லாம் அந்த சைட்ல போயிடுங்க. பிள்ளைங்களாம் ஃப்ரண்ட்ல வாங்க. குள்ளமா இருக்க பிள்ளைகளை ஃப்ரண்ட்ல வா, சீக்கிரம். பிரிசிலா, பிரின்சி, பிரின்சி எல்லாம் பேக்ல போ. குட்டி பசங்களாம் ஃப்ரண்ட்ல வா. இடம் விட்டு உட்காருங்க. நல்லா அழகா உட்காருங்க. ஆண்டவருக்கு அதான் பிடிக்கும். Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மேம்படட்டும். இடம் கொடுத்து உட்காருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. முன்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, அதெல்லாம் சொல்லவே கூடாது. நீங்களாம் வந்து அழகா உட்காந்துக்கணும். பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும் பார்க்க. ஹல்லேலூயா. நம்ம யாரும் கண்களை மூடுவோம். தேவ சமூகத்தில் இருக்கிறோம். பக்தியோடு கூட பயத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் நாம் எல்லாரும் கொஞ்ச நேரம் நல்லா கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரமனை பாடுவதும் துதிப்பதும் மிகுந்த சந்தோஷம். ஹல்லேலூயா. ஆமென். நாம் கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டவரே ஓய்வு நாளுக்காய் மனமகிழ்ச்சியான நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, நீர் ஒருவரே உயர்ந்திருப்பீராக. ஆண்டவரே, கடந்த நாட்களில் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலிருந்து பேசின வார்த்தைகளுக்காய் நடத்தின ஆண்டவரே நாட்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆமா ஆண்டவரே, அநேகரை நீர் சாட்சியாய் வைத்திருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த இருபது எழுபதாம் சங்கீதத்தோடு கர்த்தாவே எங்களோடு நீர் பேசுமப்பா, நாங்கள் கேட்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு துணை நில்லும் ராஜா. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. நாலாவது வசனத்தை யாராவது ஒருவர் நல்லா சத்தமா வாசி.
யாவரும்
உம்மை தேடுகிற யாவரும்
உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
உமது இரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள்
உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள்
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்வார்களாக.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. அல்லேலூயா. ஆமா, நினைப்பூட்டுதலாக பாடின ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ரட்சிப்பின் அப்பம். அல்லேலூயா. ஆமா, ஆவியின் அப்பம். அல்லேலூயா. இப்படி ஏழு விதமான அப்பங்கள் இருக்கிறது. அதுல ரட்சிப்பை குறித்ததான இந்த ரட்சிப்பின் அப்பத்தை குறித்து தான் இங்கு தாவீது ரொம்ப அழகாக அதை உணர்ந்தவராக சொல்கிறார். நல்லா கவனிங்க, ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள். அல்லேலூயா. ஆமா, நான் இவரை நான் தான் ரட்சிப்புகளை நடத்தினேன்னு. முற்றிலும் தவறான காரியம். எதுவும் பரலோகத்திலிருந்து வராவிட்டால் ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. தேவன் பிதா ஒருவரை நியமித்தால் ஒழி, அவர் தெரிந்து கொண்டால் ஒழி யாரும் இங்க சபையில வரவே முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் வியாதினால தான் இங்க வந்தேன், பலவீனம், கடன் பிரச்சனை, போராட்டங்கள், குழந்தையில திருமணம், அதனால வந்தேன். இல்ல, தேவன் முன்குறித்திருக்கிறார், பிதா முன்குறித்திருக்கிறார், அதனாலதான் இந்த சபைக்கு வரணும். அல்லேலூயா. உலகத்தில் உள்ள அத்தனை கிறிஸ்தவர்களுடைய நிலைப்பாடும் அதுதான். அறியாதவர்கள், தெரியாதவர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், இவங்களுக்கு நான் தான் ஜெபம் பண்ணி இவங்களை ரட்சிப்பு நடத்தணுன்றது முற்றிலும் தவறான காரியம். அல்லேலூயா. அப்படி சொல்லவே கூடாது. ஏன்னா அனுதினமும் ரட்சிக்கப்படுகிற ஒரு அனுபவம் இருக்கிறது. அது புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலும் நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதெல்லாம் சொன்னா இப்ப நமக்கு நேரம் இல்லை. ஆகவே இந்த ரட்சிப்பின் அப்பமாகிய இந்த அப்பத்தை குறித்து வேதத்துல எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, அப்போ இந்த ரட்சிப்பின் அப்பம் நம்ம ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியம். இந்த ரட்சிப்பின் அப்பத்தினால, இந்த ரட்சிப்பின் அப்பத்தை சாப்பிடுகிறதுனால நமக்கு என்ன பலன் உண்டு என்பதை நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. இது ரட்சிப்பின் அப்பம். அல்லேலூயா. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லுவார்களாக. ரட்சிப்பின் அந்த வஸ்திரத்தை நாம் உடுத்திருப்போமானால் முதலாவது நமக்கு பயம் வராது. அல்லேலூயா. ஆமா, திகில் வராது. அல்லேலூயா. ஆமா, விசேஷமா வியாதி வராது. வியாதி நம்முடைய மீறுதல் நிமித்தமாக தான் நமக்கு வியாதி வருகிறது. அல்லேலூயா. ஆமா, அந்த ஏதேன் தோட்டத்துல அருமையான அந்த தோட்டத்துல தேவன் வைத்தார், அங்க வியாதி இல்லை. அல்லேலூயா. ஆமா, அங்க உனக்கு இஷ்டம் போல கனிகள், காய்கறி எல்லாத்தையும் வச்சுட்டார் ஆண்டவர். நீ சாப்பிட்டு அங்க பண்படுத்தி சாப்பிட்டு நீ ஜாலியா இருக்க வேண்டியதுதான். அல்லேலூயா. ஆமா, அங்க பாவம் வருகிற பொழுதுதான் சாபம் வருகிறது. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. அங்க பாவம் உள்ளே நுழைந்தவுடன்தான் சாபம், அதுக்கப்புறம் தான் வருத்தம். அந்த ஏதேன் தோட்டத்தினுடைய மகிமையை விவரிக்கணும்னா ஒரு ஒரு மாசம் ஆகும். அல்லேலூயா. அந்த தோட்டம் எங்க இருந்தது, இப்பொழுது எங்க இருக்கிறது, அந்த இருந்த இடம்லாம் எங்க இருக்குதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். மகிமையா இருக்கும், அவ்வளவு டேஸ்டா இருக்கும், அவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கும் அந்த ஏதேன் தோட்டம். அவ்வளவு ஒரு மகிமையான குளிர்ச்சியான ஒரு தோட்டம். அல்லேலூயா. அங்க பாவம் இல்லாமல் இருந்த ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத இருந்த ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத நெருக்கங்கள், துன்பங்கள், துக்கம், கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கை, கண்ணீரே இல்லாத ஒரு இடம் அது. அல்லேலூயா. பரமனோடு அவர் கரத்தை பிடித்து கொண்டு அப்படியே நடக்கிறோன்னா எப்படி சந்தோஷமா இருக்கும் தெரியும். அல்லேலூயா. அந்த அனுபவம் தான் ரட்சிப்பின் வஸ்திரம். அல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் அப்பத்தை புசிக்கிறவர்களுக்கு பயமே வராது. அல்லேலூயா. ஆமா, நம்மளை பயமுறுத்துவான் சத்துரு. என்ன பண்ணுவான்? நம்மளை பயமுறுத்துவான். உன்னை இப்படி ஆக்கிடுவனாக்கும், அப்படி ஆக்கிடுவனாக்குன்னு அநேக சாட்சிகள் உண்டு. அல்லேலூயா. நம்ம படுக்கும் போது நீ அப்படிதான் நினைச்சிருப்ப, ஐயோ நீ செத்துட்டா எப்படி செத்துருவோம் போலுங்க அப்படி கூட இல்ல. கர்த்தர் அவருடைய ரட்சிப்பின் அப்பத்தை நீ புசித்திருப்பாயானால் உனக்கு இந்த பயம் வரவே வராது. அல்லேலூயா. ஆமா, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை யாராவது ஒருவர் நல்ல சத்தத்தை உயர்த்தி நல்லா ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இவ்வளவு நேரமா?
பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும்
ஆ இவர்களில் ஒவ்வொருவனும்
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும்
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும்
இருநூறு பணத்து அப்பங்களும்
இருநூறு பணத்துக்கு அப்பங்களும்
இவர்களுக்கு போதாதே என்றான்.
போதாதே என்றான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை, கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கை என்ன இருக்குன்னா பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் இந்த ரட்சிப்பின் அப்பத்தை புசிக்காதவர்களுக்கு கம்யூனியன் எடுக்கிறோம், நாம திருவிருந்துல பங்கு கொள்கிறோம். ஆனால் அது என்னது, அதனுடைய மகிமை என்ன, அதனுடைய பிரஸ்தாபம் என்ன, இதனுடைய வல்லமை என்ன, இதனுடைய அதிகாரம் என்ன என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளாததுனாலதான் இன்றைக்கு இந்த சீஷர்கள் கூடவே இருந்து என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு அப்பம் வாங்கினாலும் பத்தாதையா. அல்லேலூயா. கூட இருப்பவர் யார்? அல்லேலூயா. அதைத்தான் சொன்ன, இந்த ரட்சிப்பின் அப்பத்தை புசிக்கிறவர்களுக்கு என்னவாகுமா? ஐம்பத்தோராம் வசனத்தை, அதே ஆறாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனத்தை வாசிக்கல.
நானே வானத்திலிருந்து இறங்கின
நானே வானத்தில் இருந்து இறங்கின நானே ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான்.
ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம்
நான் கொடுக்கும் அப்பம்
உலகத்தின் ஜீவனுக்காக
உலகத்தின் ஜீவனுக்காக
நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார்.
நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அல்லேலூயா. ஆமா, இப்போ உங்களுக்கு இப்போ தெளிவா புரிஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த ரட்சிப்பின் அப்பமானது நாம மாசத்துல ரெண்டு தரம் எடுக்கிறோம். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசிக்கும் போது அவர்கள் தினந்தோறும் அப்பம் பிட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அதனுடைய அர்த்தம் தினந்தோறும் நாம் ஜெபிக்கணுமா, தினந்தோறும் வேதத்தை வாசிக்கணுமா, அந்த மன்னாவை உட்கொள்ள வேண்டுமா. அல்லேலூயா. முப்பத்தோராம் வசனத்தை ஒருவர் வாசிங்க. ஏன் இந்த மன்னா யார் கொடுத்தான்னு வாசிங்க. வாசி முப்பத்தோராம் வசனத்தை வாசிங்க. அதே ஆறு,
வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று
வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள்
நம்முடைய பிதாக்கள் வனாந்திரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள்.
வனாந்திரத்திலே மன்னாவை புசித்தார்கள் என்றார்கள். தொடர்ந்து வாசிங்க பிரதர்.
இயேசு அவர்களை நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி,
வானத்திலிருந்து வந்த அப்பத்தை
வானத்திலிருந்து வந்த அப்பத்தை
மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை,
மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ
என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த
வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை
மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று
உங்களுக்கு கொடுக்கிறார் என்று
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. மோசே கொடுத்தாரு அந்த மன்னாவை, மோசே கொடுக்கல. நான் தான் ரட்சிப்புகள் நடத்தினேன் இந்த பிரதரை, நான் தான் இந்த குடும்பத்தை ரட்சிப்புகள் நடத்தினேன், அதெல்லாம் சொல்லவே கூடாது. கர்த்தர் நடத்தினார், பிதா நடத்தினார். அல்லேலூயா. மோசே கொடுக்கல, யார் கொடுத்தா? ஆமா, வானத்திலிருந்து நம்முடைய பிதாவாகிய தேவன் கொடுக்கிற மன்னா. அல்லேலூயா. அந்த மன்னாவை புசிக்கிற நமக்கு மரணம் இல்லை. அல்லேலூயா. நாம அந்த <clears throat> மன்னாவை புசிக்கிற நமக்கு மரணம் இல்லை. ஐம்பத்தி நாலாவது வசனத்தை யாராவது ஒருவர் சத்தமா இந்த ரட்சிப்பின் அப்பம் என்ன செய்யன்றதை உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிடுறேன்.
என் மாம்சத்தை புசித்து
என் மாம்சத்தை
என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு,
என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன். அல்லேலூயா. ஆமா, அல்லேலூயா. இப்ப தாவீதுக்கு எவ்வளவு பெரிய வெளிப்பாடு பாருங்க. அல்லேலூயா. ரட்சிப்பில அனுதினமும் பிரியப்படுகிறவர்கள் தேவனை முன்னிறுத்தி, ஆண்டவரே நான் இன்றைக்கு பிழைத்திருப்பதும் உம்முடைய கிருபை ஆண்டவரே, நான் இன்றைக்கு பேசுவதும் பார்ப்பதும் நடப்பதும் எனக்கு போஷிக்கிறது நடத்துவதும் எல்லாம் நீங்க தான் ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய கிருபைதான் அம்மா. இந்த ரட்சிப்பின் அப்பத்தை புசித்தோமானால் நமக்கு சுயநலம் வராது. அல்லேலூயா. ஆமா, தேவனை மாத்திரம் ஆராதிக்கணும் என்ற அந்த இருதயத்தில் இருந்து ஒரு ஆர்வம். அல்லேலூயா. அது எப்பொழுது சுரந்து கொண்டே இருக்குமா, எப்பொழுதும் தேவனை ஆராதித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. நான் ஒரு சாட்சி முந்தா நாள் யூடியூப்ல பார்த்தேன், அம்மா கூட அனுப்பிச்சு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு தர்மம் கேட்கிறவர் யாசகம் தர்மம் கேட்கிறவன் தான் சொல்லணும். நீங்க யாரும் பிச்சைக்காரங்க சொல்லிட்டாதீங்க. அவன் போய் நேர் முழங்கால இல்ல உட்கார்ந்து, ஆண்டவரே என்னை ஏன் இப்படி பிச்சைக்காரனா படைச்சே பார், ரோட்ல போறவன் என்ன பிச்சைக்காரன்னு சொல்றான். ஆண்டவரே மனம் நொந்தான்னா உன்னுடைய சந்ததி பிச்சை எடுக்கும். அல்லேலூயா. நான் சைலண்ட் ஆயிட்டீங்க, தைரியமா சொல்லுங்க. நாட்ட உண்மை, நம்ம யாரும் பிச்சைக்காரன்னு சொல்லக்கூடாது.
அல்லேலூயா.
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 ஆமா, உன் தர்மம் கேட்கறாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு முடியாது, கடவுள் யாருன்னு தெரியாது, அதனால என்ன பண்றாங்க, அவங்க தர்மம் கேட்கறாங்க. அவங்க ஏதேன் தோட்டத்தை நினைவுல வைத்தாங்கன்னா அவங்களுக்கு தர்மம் கேட்கிற வேலையே கிடையாது. இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய தெய்வத்தை அறிந்தார்களானால் அவர்கள் கையேந்த வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் கொடுக்கிற பிள்ளைகளாக மாறி விடுவார்கள். அல்லேலூயா. இதான் ரட்சிப்பின் அப்பம். அல்லேலூயா. அப்போ இந்த அப்பத்தை புசிக்கிற நமக்கு என்ன உண்டா? எழுப்பிடுவார், நம்மள எழுப்பிடுவார். மரணமே இல்லை. நிறைய வசனங்கள் இருக்குது, நேரம் இல்லை. அதனால உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிட்டு போறேன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால இந்த ரட்சிப்பின் அப்பத்தை தாவீது உணர்ந்திருக்கிறான். அந்த தாவீது உணர்ந்ததனால்தான் அந்த வசனத்துல ரட்சிப்பு என்கிற வார்த்தை அவன் அதை பயன்படுத்துகிறான். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டு காலத்திலே ரட்சிப்புனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நம்மளை எல்லாம் அவர் தொட்டு சுகமாக்கி நம்மளை அவர் ரட்சித்ததுனால தான் அந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பரிச்சயமான பிரசித்தமான ஒரு வார்த்தை ரட்சிப்பு. அல்லேலூயா. ஆனா அந்த காலத்துல தாவீதோடு கூட இருந்த ஜனங்களுக்கு ரட்சிப்பு நான் தெரியாது. அல்லேலூயா. ஆனா தாவீது அவன் சாஷ்டாங்கமா தேவ சமூகத்துல விழுந்து தேவனை ஆராதிக்கிற ஒரு மனிதனாக இருந்தபடியினால்தான் இந்த வார்த்தைகளை அவனால் எழுத முடிந்தது. அல்லேலூயா. ஆமா, இல்லைன்னா அது எழுத முடியாது. அப்போ பிதாவுடைய அருளை நாம் <clears throat> பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு நான் சொன்னேன் என்று இதே அதிகாரத்துல அறுபத்தைந்தாம் வசனம் சொல்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து நாம் முடிக்கலாம்.
வானத்திலிருந்து இறங்கின அப்பம்
வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே,
இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல,
இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல. லிசன் it, நல்லா கவனிங்க, வாசிங்க ஐயா.
அவர்கள் மரித்தார்களே.
அவர்கள் மரித்தார்களே,
இந்த அப்பத்தை இந்த அப்பத்தை புசித்தவனோ
இந்த அப்பச இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார்.
என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார்.
அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, இந்த அப்பத்தை புசிக்கிறவனுக்கு மரணம் இல்லை, என்றென்றைக்கும் பிழைப்பான். அவன் மரித்தாலும் பிழைப்பான், அவனுக்கு வியாதியே வராது, பில்லி சூனியம் கிரியை செய்யாது. அல்லேலூயா. மாந்திரிகங்கள் கிரியை செய்யாது. இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வல்லமையான நாமத்துக்குள்ள அதிகாரம். அல்லேலூயா. அந்த அதிகாரம் பெற்ற அந்த நாமத்து உடையவராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வத்தினுடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் பானம் பண்ணுகிற உனக்கு அந்த சரீரத்தில வியாதியே வரக்கூடாது. அல்லேலூயா. ஐயா வருதே, வியாதி வருதே அப்படின்னா நம்முடைய மீறுதல்கள் தான் அதற்கு காரணம். அல்லேலூயா. நாம் எங்கேயோ தவறு செய்திருக்கிறோம். நீங்க ஒரு முழங்கால் படிட்டு ஆண்டவரே என்னை மன்னிங்க ராஜா, என்னை மன்னிங்க ராஜா. அல்லேலூயா. சாட்சி சொன்னல, தர்மம் கேட்டார்ல, அவரு தர்மம் கேட்டு பிழைத்து அவர் ஒரு நாள் தர்மம் கேட்டு ஒரு பிளாட்பாரத்தில் படுத்துட்டார். படுத்துட்டு இருக்கும்போது ரோந்து வருகிற போலீஸ்காரங்க அவர் பிடிச்சு போய் அந்த காலத்துல ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. காலையில பத்து மணிக்கு இன்ஸ்பெக்டர் வந்து அவரை கேட்கிறாராம், ஏன் பெரியவரே நீங்க ஏன் உங்களுக்கு வீடு இல்லையா, யாரும் இல்லையா? இல்லையா, எனக்கு யாருமே இல்லை, மனைவி ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களே இறந்துட்டாங்க. இப்போ நான் தர்மம் கேட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். நான் இந்த மாதிரி தெரு தெருவா எல்லாருக்கும் ட்ராக்ஸ் கொடுப்பேன், அதை பாருங்க. அந்த ஜோல்னா பை, அப்போல்லாம் ஜோல்னா பை தான், நாங்கள்லாம் ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது ஜோல்னா பை தான் வச்சுருப்பாங்க எங்கள் பாஸ்டர்லாம். அதில் தான் ட்ராக்ஸு பைபிள் எல்லாம் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அப்போ அது நல்லா ஃபுல் காட்டனில் வரும். அந்த ஜோல்னா பையிலேருந்து ட்ராக்ஸ் நிறைய எடுத்து காமிச்சாராம். இதை படிச்சாராம், யோ நீயே தர்மம் எடுக்கிற, அப்போ இது வாங்குறதுக்கு உனக்கு காசு ஏது அப்படின்னு கேட்டாராம். ஏன்னு சொன்னா சொல்றேன், இந்த ரட்சிப்பின் அப்பத்தை புசிக்கிறவர்களுக்கு அவருடைய இருதயமாகிய அந்த இடத்திலிருந்து ஜீவ ஊற்று கிளம்பிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அதுக்காக தான் இந்த சாட்சி சொல்றேன். அப்போ அந்த தேவதாசன் சொல்றாராம், ஐயா எனக்கு பணம் காசு யாரும் கிடையாது, எனக்கு யாரும் கொடுக்குற கிடையாது, தள்ளாத வயசுல ஆண்டவர் தான் எனக்கு பலப்படுத்துகிறார். இந்த டிராக்ஸ், இது டிராக்ஸ் என்னன்னா இன்ஸ்பெக்டர் கேக்குறார், டிராக்ஸ்னா என்னய்யா அப்படின்னு. அப்ப சொல்றாரு, இந்த கைப்பிரதிகளை நான் தெரு தெருவா எல்லாரும் வீட்டுக்கு கொடுத்துட்டு போவேன், என் ஆண்டவர் இந்த டிராக்ஸ் மூலமா ஒவ்வொருக்கும் பேசுவாரு. அவங்க எந்த சபைக்கு விரும்புறாங்களோ அங்க போயிடலாம், இல்ல இந்த டிராக்ஸ்ல இருக்கிற விலாசத்தை பார்த்து அந்த சபைக்கும் போலாம் ஐயா. ஆமா, இந்த டிராக்ஸ் வாங்குறதுக்கு உனக்கு காசு ஏது அப்படின்னாரு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க ஐயா, என் மாசத்துக்கு மூணு தடவை நாலு தடவை நான் போய் ரத்தம் கொடுப்பேன் ஐயா. அவங்க எனக்கு ஒரு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ பிரியப்பட்டு கொடுப்பாங்க. அந்த காசுல தான் ஏன் இந்த டிராக்ஸ் நான் வாங்குறேன் அப்படின்னாரு. இன்ஸ்பெக்டர் அப்படியே இருதயம் ஆடி போச்சான். அல்லேலூயா. இன்ஸ்பெக்டர் அப்படியே எழுந்து, ஐயா உட்காருங்க, எழுந்து நின்று உட்காருங்க சொன்னாராம். அந்த தர்மம் கேட்கிறவரு, என் ஆண்டவர் எனக்காக பரிசுத்தமான புனிதமான அந்த ரத்தத்தை எனக்காக சிந்தினார், இந்த ஜனங்களுக்காக சிந்தினார். அந்த ஜீவ அப்பத்தை நான் புசிக்கிறேன், அவருடைய ரத்தத்தை நான் பானம் பண்ணுகிறேன். இந்த உடம்புல ஓடுற ரத்தம் அவருடையது, அதனால இதை வித்து தான் அவருக்காக நான் டிராக்ஸ் வாங்கி கொடுக்கிறேன்னு சொன்னார். அல்லேலூயா.
இப்போ உங்களுக்கு இந்த ஜீவ அப்பம் என்ன செய்யும் தெரியுமா? ஏதாகிலும் ஒரு ஊழியம் செய்யும், ஏதாகிலும் ஒரு ஊழியம் செய்யும். இந்த ஜீவ அப்பத்தை நாம் சாப்பிடுகிறவர்களுக்கு மரணம் இல்லையா? கடைசி நாளிலே நம்மளை எழுப்புவாராம். அப்ப எல்லாரும் செத்து போறாங்கன்னா சரீரம் தான் இங்க சாவுது. அல்லேலூயா. அதுக்கான விளக்கங்கள்லாம் உங்களுக்கு தெரியணும் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா சொல்ல நேரம் ஆகும். ஆவி, ஆத்மா, சரீரம் மூணு விதமான பார்த்து. அல்லேலூயா. இது மண்ணானது மண்ணுக்கே திரும்பிடும். அல்லேலூயா. ஆமா, ஆவி தேவன் தந்தது, அவர் எடுத்துப்பாரு. அல்லேலூயா. கடைசியா நிற்பது இந்த ஆத்துமா தான் நியாய தீர்ப்புல நிற்கும். அல்லேலூயா. அது பண்ணுகிற புண்ணிய காரியங்களாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அந்த ஆத்துமா கழுவப்பட்டிருக்குமானால் அது தேவனுக்கு முன்பாக போய் அது மோட்ச மோட்சத்துல தேவனோட கூட இருக்கும். நாம் எல்லாரும் கண்களை மூடுவோம். அல்லேலூயா. இப்ப ஜீவ அப்பம், இந்த ஜீவ அப்பம், இந்த ஜீவ அப்பம், இந்த ரட்சிப்பின் அப்பம் உங்களுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும். நேரம் கிடைக்குமானால் ஜீவ அப்பத்தை குறித்தும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை குறித்தும் ஆவியின் அப்பத்தை குறித்தும் பின்னாளிலே நாம் பார்க்கலாம். எல்லாரும் கண்களை மூடுவோம். ஓ ரபா ஷபா லபா ரபா தியர். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே அப்பா நீரே ரட்சிப்பின் அப்பா ஆண்டவரே, மாதந்தோறும் இரண்டு தரம் நான் புசிக்கிறேன் ஆண்டவரே, எனக்குள்ள கிரியை செய்யுங்கப்பா, எனக்குள்ள கிரியை செய்யுங்க. நான் கடனாளி ஆண்டவரே, உம்முடைய மாம்சத்துக்கும் உம்முடைய ரத்தத்துக்கும் நான் கடனாளி ஆண்டவரே என்று நீங்கள் முழங்கால நின்று கதற வேணுமா? இந்த கடனை நீங்கள் உடனுக்குடனாக தீர்க்க வேண்டும். அல்லேலூயா. நல்லா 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 யோசனை பண்ணி நல்லா தேவனை நல்லா சோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே நான் கடனாளி, உம்மிடத்திலிருந்து வாங்கி நான் புசிக்கிறேன் உம்முடைய அப்பத்தை. அல்லேலூயா. என் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தை நான் புசிக்கிறேன், இதற்கு பதில் நான் என்ன செய்வேன் ராஜா? அல்லேலூயா, அல்லேலூயா. நீர் ரட்சிப்பின் அப்பமாமே, நீர் வானத்தில் இருந்து இறங்கினவர் அப்பா. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய சரீரத்தை நான் புசிக்கிறேனே, இந்த கடனை ஆண்டவரே நான் தீர்த்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நான் வெறுங்கையாக வரக்கூடாது ஆண்டவரே, ஏதாகிலும் உமக்கு இதற்கு பிரதிபலனா, இதற்கு ஈடாய் நான் ஏதாகிலும் ஒன்று செய்ய வேண்டும் ஆண்டவரே. வயதாகி விட்டது என்று நினைக்க வேணாம். நீங்க ஜெபிங்க, பாடுகிறவரா இருந்தா பாடுங்க ஆண்டவரே, டிராக்ஸ் கொடுக்கிறவரா இருந்தா டிராக்ஸ் கொடுங்க. ஏதாகிலும் உங்களுடைய கையின் பிரயாசம் கர்த்தருக்கு அது தேவைப்படுகிறது. மகளே, என் மகனே, என் அப்பா, என் அம்மா, அவருடைய அப்பத்தை புசிக்கிற நீ கடனாளி, அவருடைய ரத்தத்தை புசிக்கிற நீ கடனாளி. அவர் ஏதாகிலும் ஒரு ஊழியர். அல்லேலூயா.
நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் கடனாளிகளாய் அல்ல ஆண்டவரே, அப்பா உம்முடைய ராஜரீகமான பிள்ளைகளாய் உம்மிடத்திலே வரும் பொழுது உண்மை உத்தமமான ஊழியக்காரனே நீ வா என்று அப்பா எங்களை அழைக்க வேண்டும் ராஜா. எங்களை தகுதிப்படுத்துங்க. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.